இந்த இருபது நாட்களாக தமிழ்நாட்டினுடைய மொத்தம் உளவுத்துறை வந்து விக்கிரவாண்டி தொகுதியில இருந்திருக்கிறாங்க. அங்க ஒவ்வொரு கிராமத்திலும் ரெண்டு பேர் இருந்திருக்காங்க உளவுத்துறையில. அதுதான் அவங்க வேலையா? இங்க இருக்கிற தமிழ்நாட்டோட சட்டம் ஒழுங்கை பார்க்கணும், பெரிய தலைவர்களுடைய உயிர் பாதுகாப்பு அவங்களாம் கொடுக்கணும், யாருக்கு அச்சுறுத்தல் இருக்கு எல்லாமே கண்டறியணும். அதை விட்டுட்டு எந்த கிராமத்தில் விக்கிரவாண்டி தொகுதியில் எந்தெந்த கிராமத்தில் எந்த ஓட்டு அவங்களுக்கு வரும், எந்த ஓட்டு வராது, எப்படி அது வாங்கலாம், யார் கொடுத்த காசு கொடுத்தா அதை போகலாம், இதுதான் உளவுத்துறை வேலையா? என்னை பொறுத்த வரைக்கும் அதனால தான் இந்த சம்பவம் நடந்திருக்குன்னு நான் சொல்றேன். நான் உண்மையிலே நீங்க வேலை செய்யுங்க, உண்மையா இருங்க, உங்க தொழிலுக்கு உண்மையா இருங்க. தமிழ்நாடு காவல்துறை வந்து ஸ்காட்லாந்து யார்டுக்கு நிகரானது. இன்னைக்கும் நான் அதை நம்புறேன், நான் நம்புறேன் நான் அந்த நம்பிக்கை போயிட்டு இருக்குது எனக்கு. நல்ல நேர்மையான காவல் அதிகாரிகள் நல்ல பேர் இருக்கிறாங்க இருக்கிறாங்க. அவங்கள நியமனம் பண்ணுங்க, நல்லா கொடுங்க, பொறுப்பு கொடுங்க, சுதந்திரத்தை கொடுங்க, இண்டிபெண்டன்சி கொடுங்க அவங்களுக்கு.